இந்த வெயில் காலத்துல உங்களுக்கு கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளம் அடிக்கடி வருதா? இல்ல வராம தடுக்கணுமா? அதுக்கு இந்த ஒரே ஒரு உணவு முறையை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா தவிர்க்கலாம். என்னன்னு பாக்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, சாதாரண எலுமிச்சப்பழம். இந்த எலுமிச்சை பழத்துல வந்து பாத்தீங்கன்னா சிட்ரேட் கண்டென்ட் அதிகமா இருக்கு. இந்த சிட்ரேட் கண்டென்ட் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட கிட்னில கால்சியமோ ஆக்சிலேட்டோ இல்லை யூரிக் ஆசிடோ எது வந்து படிஞ்சிருந்தாலும் அதை படிய விடாம தடுக்கிறது தான் இந்த சிட்ரேட்டோட வேலை. ஸோ இந்த சிட்ரேட் கண்டென்ட் அதிகமாக இருக்க ஃபுட் வந்து நம்ம எடுத்துக்கும் போது ஸ்டோன் ஃபார்மேஷனை நம்ம தவிர்க்கலாம். ஸோ என்னென்ன சிட்ரேட் அதிகமாக இருக்க ஃபுட்டுன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆரஞ்சஸ், பைனாப்பிள், லெமன் இந்த மாதிரி food and also vitamin A அதிகமாக இருக்க ஃபுட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். கேரட், பப்பாயா அண்ட் மறக்காம உங்கள் பாடிக்கு ஏற்ற தண்ணியை குடிச்சு உங்களை ஹைட்ரேட்டடாக வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு விஷயம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிட்னி ஸ்டோன் வராமல் நம்ம தவிர்க்கலாம். ஸோ இதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்க வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்க.